ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு நம்ம வெற்றிலை தீபம் போடுறோம் இல்லையா, அதனோட நன்மைகள் என்னென்ன இருக்குது, என்ன பலன்கள் கிடைக்கும், அந்த மாதிரி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில வந்து நான் வெற்றிலை தீபம் போட்டு முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அதோட பிளாக் வந்து இதில் கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வெற்றிலை தீபம் மட்டும் இல்லாமல் நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து நான் ஏற்றிருந்தேன். கார்த்திகை மார்கழி மாதம் வந்தாவே வந்து கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வந்து இன்றைக்கி டே வந்து சிக்ஸு. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த வழிபாடு செஞ்சுட்டு அது அதுக்கப்புறம் காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரை டைம் இருக்கு இல்லையா, அந்த டைம்லேயே நான் வெத்தலை தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அதுதான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணுறேன். வெத்தலை தீபம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த இடத்துல வந்து நம்ம வெற்றிலை தீபம் போடுறோமோ அந்த இடத்துல நம்ம வந்து ஸ்டார் கோலம் மாதிரி போட்டுட்டு ஓம் சரவண பவன் எழுதணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால அதை நம்ம எழுதிட்டு அதுக்கு மேலே நம்ம ஆறு வெத்தலையை சுத்தமான வெத்தலையை எடுத்துக்கிட்டு எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதை வாஷ் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் சிகப்பு அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் வந்து நெய் போட்டு தீபம் ஏற்றணுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி வந்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க, அதுவும் ரொம்ப சிறப்பு. நான் வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி நான் தீபம் ஏற்றிருந்தேன். வெத்தலைக்கு மேலே வந்து நம்ம முருகப்பெருமானை பிடிச்ச சிகப்பு மலர்கள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்ம வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட என்ன மலர்கள் இருக்குதோ அதை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். நான் வந்து சாமந்தியும் இன்னொரு ரெட் கலரில் ரோஸ் இருந்தது, அதெல்லாம் வச்சு நான் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். செவ்வாய் ஹோரை டைம் வந்து மூணு டைம் இருக்குது. இது அடிக்கடி வந்து நம்ம ஷார்ட்ஸில் வந்து நான் போட்டிருப்பேன். நம்ம சேனலை வந்து விடாமல் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். காலையில் செவ்வாய் ஹோரை டைம் வந்து ஆறு டு ஏழு, மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு, நைட்டு வந்து எட்டு டு ஒன்பது இந்த மூணு டைமே செவ்வாய் ஹோரை டைமு. இது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம வழிபடுறதுக்கு வந்து சமம்னு சொல்லுவாங்க. அதனால காலையில் நம்ம செய்கிறது ரொம்ப சிறப்பு. காலையில் செய்ய முடியல அப்படின்னா நைட்டில் வந்து எட்டு டு ஒன்பது இருக்கு இல்லையா, அந்த டைமில் வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெத்தலை தீபம் போட்டதுக்கப்புறம் நான் முருகப்பெருமானோட சிலையும் வேல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வாரமும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகமாவது மட்டும் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம், அப்புறம் திண்ணீர் அபிஷேகம், இது மூணு அபிஷேகமும் நான் பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் நம்ம வந்து பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆரத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த அபிஷேகம் பண்ணணும். இதுவும் வந்து நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன் நம்ம வீடியோலேயே. பார்க்காதவங்க வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து ஷார்ட்டாக தான் நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன், அதனால தான் வந்து இப்படி ஷார்ட்டாகவே வந்து வீடியோ தெரியும். ஸோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சாமி கும்பிடலாம். தீப தூப ஆராதனை காட்டி ஆரத்தி காட்டி நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். பொதுவாகவே வெத்தலை பாக்கு வந்து மகாவிஷ்ணு பார்வதி தேவியோட மறு உருவம்னு சொல்லுவாங்க. வெத்தலை தீபத்தை வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து ஒன்பது வாரம் ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் வெற்றி அடையும்னு சொல்லுவாங்க. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு மிகவும் பிடித்த நாள்னே சொல்லலாம். முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கு அதிபன் முருகன் சொல்லுவாங்க. அதனால் செவ்வாய்க்கிழமையில வெத்தலை தீபம் ஏற்றி முருகனை வழிபடுறதுனால முருகன் வந்து மகிழ்ந்து நாம் கேட்ட வரங்களை வந்து அள்ளி கொடுப்பாங்கிறது ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக இருந்து வருது. வெத்தலை தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவுமே பூஜை அறையை வந்து சுத்தமாக செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பன்னீர் தெளித்து நம்ம சுத்தம் செய்கிறதுனால அந்த இடமே வந்து வாசமாக இருக்கும். வெத்தலை தீபத்தை வந்து நம்ம எப்போ ஏற்றினாலும் நுனி இல்லாத வெற்றிலையை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி வெத்தலையில் வந்து காம்போடு நம்ம வந்து விளக்கேற்றக்கூடாது. காம்பை கிள்ளிட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சு நம்ம தீபம் ஏற்றுறோம் இல்லையா, அந்த காம்பை வந்து அதில் தான் போட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி நம்ம ஒன்பது வாரம் வந்து முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போடும்போது அவ்வளோ நன்மைகள் கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னா நிலம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதுக்கப்புறம் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்ட முடியும். அதுக்கப்புறம் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். அதுக்கப்புறம் குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் வந்து நமக்கு இருக்குது. ஒன்பது நாள் ஒன்பது வாரம் வந்து நம்ம இந்த மாதிரி செய்யணும். அப்படி இல்லைன்னா பதினோரு வாரம் வந்து நம்ம செய்யலாம். நம்மளால் எவ்வளோ வாரம் முடியுதோ அவ்வளோ வாரம் நம்ம செஞ்சு வெத்தலை தீபம் போடுறது அவ்வளோ சிறப்பு. அதுவும் வெத்தலை தீபம் போடுறது வந்து ஹோரை டைமில் போடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம செய்கிற பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மதியம் டைம் போடுறத விட காலையில் ஆறு டு ஏழு போட்டோம் அப்படின்னா மனசுக்கு வந்து நிறைவாக ரொம்ப வந்து ஒரு திருப்திகரமாக இருக்கும். அதனால அந்த டைமில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி வேண்டுதல் இருந்தால் தான் நம்ம வெத்தலை தீபம் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம மனசுக்கு நிறைவாக இருக்குது, ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும் அப்படின்னாவே நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் வெத்தலை தீபமும் முருகப்பெருமானுக்கு சிலை இருந்துச்சு அப்படின்னா அபிஷேகமும் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷமும் ஒரு அமைதியும் வந்து கிடைக்கும். கடவுள் வந்து நம்ம கேட்டால் தான் கொடுப்பார் அப்படிங்கிறது கிடையாது. கண்டிப்பாக வந்து கடவுளுக்கு தெரியும் இல்லையா நமக்கு என்ன பண்ணணும், எது செஞ்சால் நல்லது, எது செஞ்சால் கெட்டதுங்கிறது கடவுளுக்கு தெரியும். அதனால் வந்து நமக்கு நல்லது மட்டும்தான் செய்வார். எதுவுமே வந்து நம்பினா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். நம்ம நம்பணும், முழுசாக நம்பினா மட்டும்தான் அந்த செயல் வந்து நமக்கு நடக்கும். நம்ம நம்பாமல் அரை குறை மனசாக வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்காது. ஒரு செயலை நம்ம நம் முழுசாக நம்புகிற வரைக்கும் நமக்கு எல்லாமே வந்து வெற்றி தான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதனால் நம்ம வந்து நம்பணும் கண்டிப்பாக, அப்போ தான் வந்து நடக்கும். நான் வந்து நேற்று செவ்வாய் ஹோரையில் வந்து வெத்தலை தீபம் போட்டு முருகனை வந்து அபிஷேகம் பண்ணி நான் முடிச்சிட்டேன். உங்களில் யாரெல்லாம் வந்து வெத்தலை தீபம் போட்டுட்டு வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.